Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் தான். நம்ம ஏற்கனவே ரெண்டு வகுப்பு போட்டு இருக்கோம். இந்த பிரெஞ்சு மொழி, டச்சு அப்படின்ட்டு நிறைய மொழிகள், தெலுங்கு மொழி எல்லாத்துக்குமே நம்ம தமிழ் சொற்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துக்குங்க. பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன் லிங்க்கு, போய் அதை படிச்சிருங்க. சரியா? இப்போ இதை பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ வந்து நம்ம சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள அந்த பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் இருக்கும் இல்லையா? புக் பேக்ல மொழியோடு விளையாடல இருக்கும். புக்ல படிக்கிறவங்க பார்த்துக்குங்க. இப்போ அதுல இருந்து தான் நான் உங்களுக்கு இதை எடுத்திருக்கேன். அந்த சென்டென்ஸா கொடுத்துருப்பாங்க, நான் அதுல உள்ள அந்த பிறமொழி சொல்ல மட்டும் எடுத்து அதுக்கு தமிழ் சொல் கொடுத்துருக்கேன். சரியா? படிச்சீங்க. முக்கியஸ்தர், முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். டெரகோட்டா அப்படின்னா சுடுமண் சிற்பம். விஷம் நஞ்சு. பர்மிஷன் லெட்டர்னா அனுமதி கடிதம். ஹோட்டல் உணவகம். நாஸ்டா பலகாரம். நாஸ்டானா என்ன? பலகாரம். டின்னர்னா இரவு உணவு. எம்பளம் அப்படின்னா சின்னம். கோல்டு பிஸ்கட் அப்படின்னா தங்க கட்டி. ஈக்குவலாக சமமாக. யூஸ் பயன்படுத்துதல். தற்பவம் லக்குமி. வெயிட் எடை. எர்த்துவம் நாங்குள் புழு. இப்ப பாருங்க, வெயிட் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப எடை போட்டுட்டோம் அப்படிங்கிறது தான். இப்போ சரி, அடுத்து பாருங்க, இதெல்லாம் நல்லா படிச்சுங்க. நான் லாஸ்டா ஒரு கொஸ்டின் உங்களுக்கு தரேன், டென்த்து புக்ல உள்ளது. அதுக்கு நீங்க பிறமொழி சொல் தமிழ் சொல் எடுத்து எழுதுங்க. ப்ரௌசர்னா உளவி, கிராப்னா செதுக்கி, ஃபோல்டர்னா உரை, கர்சர் ஏவின்னு சொல்லலாம், சுட்டி அப்படின்னு சொல்லலாம். கம்ப்யூட்டர்னா கணினி, ஆஸ்தி சொத்து, கிரீடம் மணிமுடி. மீன்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியானது, எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. நேற்று ஒரு பையன் வந்து கம்ப்யூட்டர்னா என்னன்னே தெரியல, அலைபேசி அப்படின்னு எழுதிட்டு வந்திருக்கான் எக்ஸாம்ல. ஸோ கம்ப்யூட்டர்னா கணினி, கிரீடம்னா மணிமுடி, இம்சைனா துன்பம், பக்குவம் சாரிமா டாக்குமெண்ட், டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம், தொங்கான் கப்பல், தொங்கான்னா என்ன? கப்பல். இதெல்லாம் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புக்ல இருக்கு. சாவி திறவுகோல், நிபுணர் வல்லுனர், ஆன்சர் விடை, வாடகை குடிக்கூலி, வாடகைன்னா என்ன? குடிக்கூலி, அலர்ஜி ஒவ்வாமை.
எனக்கு ஸ்கின் அலர்ஜின்னு வந்துருச்சுன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப தோல் ஒவ்வாமை. கப்பித்தான், கப்பித்தான்னா தலைமை மாலுமி. ஆர்டர் கட்டளை. வெப்சைட் இணையதளம். பட் ஆனால். அண்ட் மற்றும். உஷார் விழிப்பு. நாமகரணம் பெயர். நாமகரணம்னா என்ன? பெயர். ஐதீகம் உலக வழக்கு. இப்படி செய்யறதுதான்ப்பா அதிகம் ஐதீகம். எங்க காலத்துல அப்பையில இருந்து எங்க வீட்டுல இருந்த இந்த இந்த ஐதீகத்தை பின்பற்றி வர்றாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஐதீகம்னா உலக வழக்கு. பௌதிகம் இயற்பியல். இப்போ வந்து நம்ம பிசிக்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பிசிக்ஸ் பௌதிகம் எப்படி சொன்னாலும் அது என்னது? இயற்பியல். அதே மாதிரி பாருங்க, ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. சரித்திரம் அப்படின்னா வரலாறு, அதாவது ஹிஸ்டரி சரித்திரம் ரெண்டுத்துக்குமே என்னது? வரலாறு. அதே மாதிரி ஜாகிரபி பூகோளம் புவியியல். பத்திரிகை செய்தித்தாள். அபாயம் இடர். சாகரம்னா கடல், சாகரம் கடல். வித்யா கல்வி. விஞ்ஞானம் அறிவியல். அச்சன் தந்தை. பரீட்சை தேர்வு. ஆரம்பம் தொடக்கம். சன்மார்க்கம் நல்வழி அல்லது ஒளி வழி. சத்தம் ஒலி. இந்த ஒளி வழி வந்து நான் இப்படி சொன்னோம் இல்லையா, வெளிச்சத்துக்கு அது ஒளி வழி. சத்தம் ஒலி. அதிபர் தலைவர். ராஜ்யம் மாநிலம். சம்பளம் ஊதியம். ஆதி முதல். சம்ப சம்பளம் ஊதியம் நம்ம ஏற்கனவே எழுதிட்டோம். ஆமா, அது ரெண்டு டைம் எழுதிட்டேன். சாரி, ஓகேம்மா. இப்போ இது வரைக்கும் படிச்சீங்க. இப்போ அடுத்து உங்களுக்கு கொஸ்டின் தரேன், அதிகம் அந்த வினா தரேன். அதை ப அதாவது டென்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் உள்ளதான் கொடுக்குறேன். நீங்கள் பிறமொழி சொல் தமிழ் சொல் எடுத்து எழுதுங்க. இப்போ பாருங்கம்மா, இப்போ உங்களுக்கு ஒரு வினா கொடுத்துருக்கேன். இதை என்ன செய்றீங்கன்னா, இதுல உள்ள பிறமொழி சொல் உங்க அழகா பிறமொழி சொல்னு எழுதிங்க, அதுக்கு இணையான தமிழ் சொல் இங்க எழுதிக்கிட்டு அதை எழுதி கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல போட்டு விடுங்க. சரியா? இப்ப பாருங்க, தராசில் மூன்று கோல்டு பிஸ்கெட்டுகளை வையுங்கள். இப்ப நம்ம சொல்லும் போதே தெரியும் உங்களுக்கு எதெல்லாம் பிறமொழி சொல் அப்படின்ட்டு. தராசில் மூன்று கோல்டு பிஸ்கெட்டுகளை வையுங்கள். இரண்டு தட்டுகளும் ஈக்குவலாக வையுங்கள். மிச்சமுள்ள பிஸ்கெட் வெயிட் குறைவானது, பட் ஒரு பக்க தராசு தட்டு உயரும். நான் வந்து இங்க டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல உள்ளதான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். அதை முழுமையா எழுதல, அந்த பிறமொழி சொல் வர்றதை மட்டும் கரெக்டா எடுத்து எழுதியிருக்கேன்.
பட் ஒரு பக்க தராசு தட்டு உயரும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடியுங்கள். All the best. சரியா? இதுக்கு கரெக்டான ஆன்சர் நம்ம தமிழ் சொல்ல எடுத்து கண்டுபிடிச்சு எழுதி அனுப்புறீங்க. இப்போ நம்மளுடைய ஏற்கனவே போட்டிருந்தா ரெண்டு மூணு வகுப்பு போட்டிருக்கோம், அதையும் நம்ம வந்து லிங்க்ல கொடுத்துட்றேன். படிக்காதவங்க போய் படிச்சிருங்க. Thank you, all the best.